திருச்சிற்றம்பலம். தொண்ணூத்தி ஏழாவது பாடல். ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர்தம் கோன் போதிற் பிரமன் புராரி முராரி பொதிய முனி காதிப் பொருப்படைக்கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே அப்படின்றது. அம்பிகையை மிகவும் ஆழமாக வழிபாடு செய்யக்கூடியவர்கள் இந்த ஸ்ரீ வித்யை உபாசகர்கள், அம்பாள் உபாசகர்கள் அப்படிலாம் சொல்வார்கள் இல்ல, அப்படி அம்பிகையை ஆழமாக வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அவங்க யார் யாரு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். ஆதித்தன் சூரியன், அம்புலி சந்திரன், அங்கி நெருப்பு கடவுள் அக்னி, குபேரன் செல்வத்துக்கு அதிபதியான குபேரன், அமரர்தம் கோன் அமரர்கள் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய தேவேந்திரன், போதிற் பிரமன் மலர், போதுனா மலர், மலரிலே வீற்றிருக்கக்கூடிய பிரம்மதேவர், புராரி புறங்களை எரித்தவர் சிவபெருமான், முராரி முரண் என்று சொல்லக்கூடிய முராசுரனை வீழ்த்தியவர் கிருஷ்ணர் திருமால், முராரி பொதிய முனி அகத்தியர், காதி பொருபடை கந்தன் நல்ல எதிர்த்து போர் செய்யக்கூடிய படை உடையவர் வேலாயுதத்தை உடையவர் கந்தன், கணபதி கணங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடியவர் கணபதி, காமன் மன்மதன், முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. முதல் சாதித்த புண்ணியர் இவங்கெல்லாம் யாருன்னா அம்பிகையுடைய அருளினாலே சாதித்தவர்கள். இவங்க எல்லாரும் சாதித்தவர்கள். எப்படி சாதிச்சாங்க? அம்பிகையினுடைய திருவருளால் சாதிச்சாங்க அப்படின்னு. இப்படி சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. எல்லோரும் யாரை வழிபாடு செய்யறாங்கன்னா அம்பிகையே வழிபாடு பண்றாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.